அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற ஒரு யூனிட்ல தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் பெண்டிங் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக class பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய மற்ற syllabus எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி கொடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த தேசிய மறுமலர்ச்சி அப்படின்றதுல ஸ்டார்ட் ஆகி முடிச்சாச்சு. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்றது, இது மட்டும் இல்லாமல் விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், அகிம்சை முறை, புரட்சிகர இயக்கங்கள், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, இது வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோம். பேலன்ஸ் இந்த தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதுலேயுமே உங்களுக்கு நிறைய தலைவர்கள் பார்த்து கொடுத்துட்டோம். இன்னைக்கு இந்த வகுப்பில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், கேள்விகள் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் தெரிகிறாரு. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லுவோம். அப்போ தலைவர்கள் உருவாதல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டது, அது இல்லாமல் வெளியே ஸ்கூல் புக்ஸ் தாண்டி போய் எடுத்த டேட்டா உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்து பயனுள்ள வகையில் எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இவர் பிறந்த நாள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலமடைகிறாரு. இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம நவம்பர் பதினொன்றாம் தேதி, அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினொன்று பதினொன்று இந்த நாளை தான் நம்ம தேசிய கல்வி தினமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்தியாவில். எப்போலேருந்து செலிப்ரேட் பண்ணுறோன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேங்களா? நவம்பர் பதினொன்றாம் தேதி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்வித்துறை அமைச்சராக ரொம்ப அதிக பணிகள் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக இவருடைய பிறந்த நாளை தேசிய கல்வி தினமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு கேள்வி, நம்ம தமிழ்நாட்டு கல்வி வளர்ச்சி தினமாக ஒருத்தருடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறோம், யாருடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறோம், அந்த நாள் என்னைக்கு அப்படின்றது லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த group four கொஷின், அந்த கொஷின் தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? அப்போ இவர் இந்தியாவில் பிறந்தவரா, இந்தியாவை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டால் இவர் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்கா அப்படின்ற இடத்துல பிறந்திருப்பார். மக்கா மதீனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இஸ்லாமியர்களுடைய புனித தலம். அந்த மெக்கா அப்படின்ற பகுதியில் பிறந்தவர் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவருடைய பெற்றோர்னு சொல்லி பார்க்குறப்ப முகமது கைருதீன், சேயிகா அலியா அப்படின்றவங்க. பெற்றோர் பேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெக்னிக்கல் exams எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு பகத்சிங்குடைய அம்மா பேர் என்ன அப்படின்றது கேட்டிருந்தாங்க. ஸோ முள் அண்ட் ஃபுல் மனப்பாடம் பண்ணல அப்படின்னாலும் அதை பார்த்தா நமக்கு ஆப்ஷனை பார்த்து ஆன்சர் பண்ணுற மாதிரி அளவு படிச்சுட்டு போயிருங்க அப்படின்றத சொல்லுவேன். இவருடைய தந்தை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா ஒரு புத்தக ஆசிரியராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே. இவருடைய பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் பிறந்த இடமும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இவருடைய வாழ்க்கைன்னு சொல்லி பார்க்குறப்ப இவருடைய இயற்பெயர் என்னன்னா மௌலானா சயீது அபுல் கலாம் முஹியுத்தீன் அகமது அப்படின்றது தான். மௌலானா சையது இல்லைனா சயீது அபுல் கலாம் முஹியுத்தீன் அகமது அப்படின்றது. இவருடைய புனைப்பெயர் தான் ஆசாத் அப்படின்றது. ஸோ இதில் தான் நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்றத சொல்கிறோம். அப்போ இந்த ஆசாத் அப்படின்றதுக்கு இந்த புனைப்பெயருக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா விடுதலை அப்படின்றது தான் அர்த்தம். இவர் எப்போ த அரசியலில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா சுதேசி இயக்கத்தின் போது ஆரம்பிக்கிறாரு. சுதேசி இயக்கம்னா உங்களுக்கு வங்கப்பிரிவினை முடிந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆறில் அந்த டைமில் அரசியல் பங்கேற்பில் ஈடுபடுறாரு. அனைத்திந்திய கலீஃபா கமிட்டியோடைய தலைவர் ஆகிறாரு. கலீஃபா அப்படின்னா யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ துருக்கியில் இஸ்லாமியர்களுடைய ஒரு தலைவராக செயல்பட்டவர் தான் கலீஃபா அப்படின்றது. அந்த பதவியை பின்னால் ஒழிச்சிட்டாங்க. ஸோ இந்தியாவில் அந்த கலீஃபா கமிட்டியோட தலைவராக செயல்பட்டவர் யார் அப்படின்னா நமக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். தென் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரியும். முதலாம் உலகப் போர் முடிந்ததுக்கு பிறகு கலீஃபாவை அவமதிக்கிறாங்க. ஸோ கிலாபத் இயக்கம் அப்படின்ற ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்தியாவில். அந்த இந்தியாவில் கிலாபத் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான கிலாபத் இயக்க தலைவராக செயல்பட்டவர் இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஸோ காந்தி உங்களுக்கு தெரியும், கிலாபத் இயக்கத்தை ஆதரித்து இந்திய இந்தியர் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றாக சேர்ந்து செயல்பட மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார். ஸோ கிலாபத் இயக்க தலைவராக இவர் செயல்படுறப்போ காந்தியுடைய நெருக்கம் ஆகிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே. நெக்ஸ்ட்டு பத்திரிகைகள். இவர் ஏதாச்சும் பத்திரிகைகள் நடத்தியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை, நிறைய exams இல் கேட்ட ஒரு கொஷின், அல் ஹிலால் அப்படின்ற ஒரு பத்திரிகை. இது ஒரு உருது மொழி பத்திரிகை. உங்களுக்கு கேட்பாங்க, அல் ஹிலால் என்ற பத்திரிகை நடத்தியவர் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். உருது மொழி பத்திரிகை. அது என்ன மொழி பத்திரிகை? உருது மொழி பத்திரிகை. இந்த பத்திரிகையில இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே. அப்போ நம்ம பார்த்தோம் இவர் கல்விக்காக நிறைய பணிகள் பண்ணியிருக்காரு அப்படின்றத அதை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜாமியா மிலியா இஸ்லாமியா அப்படின்றது, ஜாமியா மிலியா இஸ்லாமியா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்றும் இல்லை, இது ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. அந்த ஜாமியா மிலியா இஸ்லாமியா அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்குவதற்கு முக்கிய பங்கு வகிச்சிருப்பார். இது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எங்கே இருந்திருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அலிகார் அப்படின்ற நகரில் இருந்திருக்கும். தென் உங்களுக்கு நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் அது அலிகார்லேருந்து டெல்லிக்கு மாற்றிருப்பாங்க. அதுக்கும் முக்கிய காரணமாக இருந்திருப்பார். ஸோ இந்த ஜாமியா மிலியா இஸ்லாமியா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவருடைய தொடக்க கால சாதனைகள் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த யூனிவர்சிட்டியை உருவாக்குறதுக்கும் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. அலிகாரில் இருந்திருக்கு. நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் அது அலிகார்லேருந்து டெல்லிக்கு மாற்றுறதுக்கும் முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல தன்னுடைய முப்பத்தைந்து வயதில் காங்கிரஸுடைய தலைவர் ஆகிறார். நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல. அப்போ காங்கிரஸின் மிக இளம் வயது தலைவராக பார்க்கப்படுகிறார். காங்கிரஸுடைய மிக இளம் வயது தலைவர். யாருமே முப்பத்தஞ்சு வயசுலலாம் தலைவர் ஆகலை. அவ்வளோ பெரிய அமைப்பு. எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு அவ்வளோ பெரிய அமைப்பு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் உங்களுக்கு கடந்துருச்சு. அந்த டைமில் காங்கிரஸுடைய மிக இளம் வயது தலைவராக யார் இருக்கா? இவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆகுறாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல நடந்த டெல்லியில் நடந்த சிறப்பு கூட்டத்தில், டெல்லியில் ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தியிருப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்குறா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைமை தாங்கியிருக்காங்க. அதே போல் வேற ஏதாச்சும் இந்த தலைவர் பதவியில் இவருக்கு சிறப்பம்சம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக மிக நீண்ட நாள் தலைவர் பதவி வகித்தவர். அந்த டைமில் உங்களுக்கு தொடர்ச்சியாக மிக நீண்ட நாள் தலைவர் பதவி வகித்தவர் யார் அப்படின்னா இவர் தான். உங்களுக்கு நைன்டீன் ஃபார்ட்டிலேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா வந்து இருந்துட்டு போயிட்டாங்க. சோனியா காந்தி அவங்களாம் இருந்துட்டு போயிட்டாங்க. ஸோ தொடர்ச்சியாக மிக நீண்ட நாள் தலைவராக இருந்தவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சுதந்திரம் அடைகிற டைமில் நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் நாற்பதுலேருந்து நாற்பத்தாறு வரைக்கும். ஏன்னா நாற்பதுல உங்களுக்கு என்ன நடந்திருக்கும், கூட்டம் கூட்டியிருப்பாங்க. தென் உங்களுக்கு நாற்பத்தி ஆறு வரைக்கும் கூட்டம் கூட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ நாற்பத்தி ஆறில் தான் திரும்ப கூட்டம் கூட்டுவாங்க. ஸோ அந்த டைம் பீரியட் ஃபுல்லாக யார் தான் இருந்திருப்பாங்க? நமக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் தலைவராக இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்டீன் தேர்ட்டியில் தர்ஷனா சத்தியாகிரகம் அப்படின்ற ஒன்று நடந்திருக்கும். அப்போ தர்ஷனா சத்தியாகிரகம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காந்தி நைன்டீன் தேர்ட்டியில் வேதாரண்யம் இது உங்களுக்கு தண்டி யாத்திரை போயிருப்பார், தண்டி உப்பு சத்தியாகிரகம் பண்ணியிருப்பார். இங்கே உங்களுக்கு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில் நடந்திருக்கும் இல்லையா? அதே போல் குஜராத்தில் நடக்கக்கூடிய இன்னொரு பகுதியில் நடந்தது தான் உங்களுக்கு என்னது உப்பு சத்தியாகிரகம் தான் தர்ஷனா சத்தியாகிரகம் அப்படின்றது. இதில் உங்களுக்கு முக்கிய பங்கு வகித்தவர் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஓகேங்களா? Nineteen forty two nineteen forty ஃபைவ்ல காங்கிரஸ் தலைவராக இருந்திருப்பார். பார்த்தோமா இந்த பாயிண்ட் பார்த்தோமா? Nineteen forty six nineteen forty சிக்ஸில் தான் திரும்ப கூட்டம் நடந்து அடுத்த தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அது வரைக்கும் இவர் தான் தலைமை தாங்கியிருப்பார். இந்த nineteen forty two nineteen forty five அந்த காங்கிரஸ் எண்டு அப்படின்றது உங்களுக்கு டிசம்பர் மாதம் தான் கூட்டம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி டிசம்பரில் தலைமை ஏற்றவர் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு தலைமை தாங்கியிருப்பார். புரியுதுங்களா? ஓகே. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் மாநாடு முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நடந்திருப்பார். அந்த கூட்டம் எங்கே நடந்துச்சு நைன்டீன் ஃபார்ட்டி கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராம்காரில் இருக்க ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ராம்கார் அப்படின்ற ஒரு நகரில் நடந்துடும். அங்கே தன்னுடைய காங்கிரஸ் தலைவர் பதவி ஏற்றவர் திரும்ப நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் கொண்டு வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் அவர் தான் பதவி வகிச்சிருப்பார். ஓகேங்களா? ஏன் இப்போ மாநாடு நடைபெறலை இந்த டைமில்? உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப்போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும். ஸோ அந்த டைமில் மாநாடு நடக்கலை. ஓகேங்களா? தென் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் உங்களுக்கு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா இடைக்கால அரசு அமைக்கிறாங்க இல்லையா? ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க போகிறதா கொடுக்க போகிறதா தெரிஞ்சிருச்சு. இங்கிலாந்து இடைக்கால அரசு அப்படின்ற ஒன்று அமைக்கிறாங்க. அரசியல் நிர்ணய சபை அப்படின்றத அமைக்கிறாங்க. அந்த அரசியல் நிர்ணய சபை உங்களுக்கு இடைக்கால அரசாங்கமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடைக்கால அரசில் கல்வி மற்றும் கலைத்துறை அமைச்சராக செயல்படுறார். கல்வி, இவர் ஆற்றிய கல்விக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டினவர். ஸோ இவர் கல்வி மற்றும் கலைத்துறை அமைச்சராக செயல்பட்டார். இவர் லியாக்கத் அலிகானை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அவர் அரசில் இருந்தாலும் அரசிற்கு எதிரானவர் அப்படின்ற ஒரு பாயிண்டை குற்றச்சாட்டாக வச்சிருப்பாரு லியாக்கத் அலிகான் மேலே.
அப்போ லியாகத் அலிகான் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்தவர்களில் முக்கியமான ஒரு நபர். அரசியல் நிர்ணய சபை நமக்கு அமைக்கும் போது நாங்கள் வந்து அதில் சேர்ந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களே இஸ்லாமிய பிரதிநிதிகளை போட்டு வச்சோன்னா இல்லை நாங்கள் வந்து கலந்துக்கிறோம்னு சொல்லி திரும்ப சேர்ந்துருப்பாங்க. அப்போ லியாகத் அலிகானுக்கு நிதி அமைச்சர் பதவி கூட கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் அவர் ஒழுங்காக செயல்படலை, வேணுக்குன்னே அரசியல் நிர்ணய சபையை குழப்புறதுக்காகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருப்பார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவர் அரசில் இருந்தாலும் அரசிற்கு எதிரானவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பார். ஏன் சொன்னார் அப்படின்றதையும் நம்ம சொல்லிட்டோம். சுதந்திர இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் நம்ம சொல்லிட்டோம். அப்போ கல்விக்காக இவர் எக்கச்சக்க பங்குகள் பண்ணியிருக்காரு. அதனால தான் இடைக்கால அரசுலேயே இவர் கல்வி மற்றும் கலைத்துறை அமைச்சராக போடுறாங்க. அதே போல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகும் இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. இறக்குற வரைக்கும் யாரு இவர்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் உங்களுக்கு இறக்குற வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இறக்குற வரைக்கும் பதினோரு ஆண்டுகள் தொடர்ந்து கல்வி அமைச்சராக பதவியேற்றிருப்பார். கல்வி சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு சொன்னோம். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். கல்வி சார்ந்த பல செயல்பாடுகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஏஐசிடிஇ அப்படின்னு சொல்லுவோம், All India Council for Technical Education. அப்போ டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கான ஒரு ஆல் இந்தியா கவுன்சில் தொடங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு தான். அதே போல் யூஜிசி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா யூனிவர்சிட்டிஸும் யார் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க? இந்த யூஜிசி அவங்க சொல்கிறபடி தான் நடந்து கேட்டு இருக்கணும். அவங்க தான் அந்த யூஜிசி யூஜி யூனிவர்சிட்டிஸ்க்கான ரூல்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ அந்த யூஜிசி அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டிசம்பர் இருபத்தெட்டில் உருவாக்குவதற்கும் முக்கிய காரணமாக இருந்திருப்பார். இதெல்லாம் உங்களுக்கு உருவாக்கின நாள். அதே போல் ஐஐடி அப்படின்றது நம்ம படிச்சிருப்போம். Madras I I T, Bombay I I T, Calcutta I I T அப்படின்னு சொல்லி. அப்போ இந்தியாவுடைய முதல் ஐஐடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று உங்களுக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க? வங்காளத்தில் இருக்கக்கூடிய காரக்பூர் அல்லது கோரக்பூர்னு சொல்லுவோம், காரக்பூர் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணுறாங்க? முதல் ஐஐடி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டினதும் நமக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். அப்போ இந்த மாதிரி கல்விக்கான முக்கிய அமைப்புகள் இன்னைக்கு இந்த அமைப்புகள்லாம் கல்வியில் எஜுகேஷன் லெவலில் ரொம்ப ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய அமைப்புகள். அந்த அமைப்புகள்லாம் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த நபரும் அடிக்கல் நாட்டியவரும் யாரு தான்? நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் பதவியில் இருந்தப்போ கல்வித்துறையிலிருந்து நிறைய அகாடமி ஸ்டார்ட் பண்ணாங்க. சங்கீத் நாடக அகாடமி, லலித் கலா அகாடமி, சாகித்ய அகாடமி. அப்போ தமிழ் படிக்கிறப்ப படிச்சிருப்போம், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறப்ப படிப்போம். ஒரு ஒரு வருஷமும் சாகித்ய அகாடமி விருதுகள் கொடுப்பாங்க, ஒரு ஒரு மொழிக்கும் கொடுப்பாங்க. லலித் கலா அகாடமி உங்களுக்கு group one மெயின்ஸில் கேட்ட கேள்வி, லலித் கலா அகாடமி பற்றி எழுதுக அப்படின்றது. சங்கீத் நாடக அகாடமி அப்படின்ற ஒன்று.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடங்குறதுக்கு காரணமாக இருந்தவர் யார்? நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இங்கே உங்களுக்கு ஒரு வேலை, இந்த லலித்கலா அகாடமி, சங்கீத் நாடக அகாடமி, உங்களுக்கு சாகித்ய அகாடமி பற்றி தெரியும். இந்த ரெண்டு அகாடமியும் என்ன அப்படின்றத சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபியூச்சரில் மெயின்ஸ் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம சொல்ல முடியும், நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப நீங்கள் மறக்காமல் இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே. காந்தியடிகள் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை புகழ்ந்து ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்ன கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றார். யார? மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை காந்தியடிகள். அப்போ இது உங்களுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள கேள்வி. பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமைகள் என காந்தியடிகள் யாரை புகழாரம் சூட்டினார்? இல்லைனா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை இப்படி சொன்னவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யாரு? காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. தென் உங்களுக்கு நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் அவர் இறந்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கவர்மெண்ட் சைட்லேருந்து பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. இவருடைய படைப்புகள், இவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இவருடைய இதழ் பார்த்தோம், அல் ஹிலால் ரொம்ப முக்கியமான ஒரு உறுதிமொழி பத்திரிகை. இங்கே அவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது அப்படின்றது, இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படின்றது. இது இவருடைய சுயசரிதை. இவருடைய சுயசரிதை இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படின்றது யாருடைய சுயசரிதை? மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய சுயசரிதை. அதே போல குபார் இ கதிர் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்காரு. தாஜ் கிராக் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. தார்ஜ் மனுவல் குரான் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஸோ இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். இதுதான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த பிடிஎஃப் தலைவர்கள் உருவாதல் பிடிஎஃப் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் தலைவர்கள் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துறோம். ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த class புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.